கணவன் மனைவி இடையே எத்தனை வயது வித்தியாசம் இருக்க வேண்டும்? ஆண் மற்றும் பெண் உடலில் ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும் போது அவர்கள் உடலுறவு கொள்ளும் திறன் கொண்டவர்களாக மாறுகிறார்கள். 7 முதல் 13 வயது வரையிலான பெண்களில் இந்த மாற்றம் ஏற்படத் தொடங்குகிறது. அதே சமயம் ஆண்களில் இந்த மாற்றம் 9 முதல் 15 வயதுக்குள் ஏற்படுகிறது. அதாவது ஆண்களை விட பெண்களுக்கு இந்த ஹார்மோன் மாற்றம் விரைவில் நிகழ்கிறது. இதன் காரணமாக ஆண்களை விட அவர்கள் விரைவில் உடல் ரீதியான உறவை பெற தகுதியானவர்களாக மாறுகிறார்கள். இருப்பினும் இந்த ஹார்மோன் மாற்றம் பெண்ணோ அல்லது ஆணோ அதன் பிறகு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தமல்ல. உலகின் பல நாடுகளில் உடலுறவுக்கான குறைந்தபட்ச வயது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வயது 16 முதல் 18 வயது வரை. நம் நாட்டில் உடலுறவு கொள்வதற்கான குறைந்தபட்ச வயது 18 ஆகும். இந்தியாவில் திருமணத்திற்கான குறைந்தபட்ச வயது சட்டப்பூர்வமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெண் குழந்தைகளின் வயது 18 ஆகவும் ஆண் குழந்தைகளின் வயது 21 ஆகவும் வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி கணவன் மனைவியின் வயதில் 3 வருட இடைவெளி சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் பாரம்பரியமாக இந்திய சமுதாயத்தில் கணவன் மனைவியின் வயதில் 3 முதல் 5 ஆண்டுகள் இடைவெளி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ஆண் குழந்தைகளை விட பெண்ணின் வயது குறைவாக இருக்க வேண்டும் என்று சமூகமும் கூறுகிறது. அதுதான் இந்திய திருமண கட்டமைப்பில் உருவாக்கி வைத்துள்ளது. ஆனால் சில நேரங்களில் இந்த இடைவெளி 10 முதல் 15 ஆண்டுகள் வரை இருக்கும்.